ஒரு விஷயத்தை நீ செய்ய போற டைம்ல சிறையில அடைச்சிருவானதுக்கு பயப்படுறவன் ரபி ஸ்டாலி இதுவா கேட்டு பிரயோசனம் இல்லை என்ன பிரயோசனம் இல்லைண்டா எதிர்கொள்ளல் என்ற ஒரு பகுதியில் ஒன்றுதான் நல்ல மக்கள் சந்தித்தது என்ன சிறைச்சாலை என்றது யூசுப் அலேஸ்வலாத்தில் இருந்து பல அறிஞர்களில் இருந்து அவங்க எல்லாம் என்ன அரசாங்கத்துக்கு எதிராக கிளர் செஞ்சு அநியாயம் செஞ்சு அதுக்குள்ளே போனாங்க அதாவது அவர் அவர்களுடைய கருத்து சுதந்திரத்தால் அவர்கள் செஞ்சாங்க உள்ளே போனாங்க எதிர்கொள்வதற்கான மனநிலை எப்போ வரும்டா கால அபிஸ்ரா ஹலி சௌத்ரி யாரெல்லாம் எனது உள்ளத்தை என்னது விரிவுபடுத்தி யார் எதிர்கொள்ள போகிறது எகிப்து அரசாங்கத்தை எகிப்து அரசாங்கத்தை எகிப்துடைய மன்னரை எதிர்கொள்ள போகிறோம் எதிர்கொள்ள போகிற டைம்ல அங்கே போய் கருத்தை வைக்க போகிறோம் அந்த கருத்தை வைக்க போகிற டைம்ல அவன் என்ன செய்யலாம் அத்துமீறலாம் கொடூரமாக நடக்கலாம் அந்த மாதிரி நேரத்தில் ஒரு மனிதனுக்கு முதலாவது தேவை என்ன தெரியுமா காலி அலி சௌத்ரி என்ற உள்ளத்தை விரிவுபடுத்துவாயாக வயசிறி அம்ரி எனது காரியத்தை இலகுபடுத்துவோம் காரியம் எது நுபுவத் அவர் மீது கடமை அதை இலகுபடுத்துவாயாக நாக்கிலே உள்ள முடிச்சை எனது நாவிலே உள்ள முடிச்சை அவிழ்த்து விடுவாயாக அப்படின்றார் ஷரஹ சதிர் உள்ளம் விரிவடைதல் அவர் என்ன சொல்றாரு என நாக்கிலே உள்ள ஒரு முடிச்சை என்ன செய் அவிழ்த்து விடுவாயாக எஃப் கவுளி என்ற வார்த்தையை விளங்கிக் கொள்வதற்காக உள்ளத்தை விரிவுபடுத்தணும் என்ற காரியத்தை இலகுபடுத்தணும் நாக்கில் உள்ள முடிச்சை என்ன செய்து விடு அவிழ்த்து விடு எதற்காக என வார்த்தை அவர்கள் விளங்கிக்கொள்வதற்காக கொள்வதற்காக அல்லி ஒசீர் மின் அஹலி எனது குடும்பத்திலே இருந்து ஒரு சகோதரனை எனக்கு என்ன செய் அதாவது எனக்கு ஒரு உறவை என்ன செய் ஏற்படுத்து ஒரு துணையை ஏற்படுத்து ஹார் அகை என் சகோதரன் ஹாரூனை எனக்கு என்னது துணையாக ஏற்படுத்து உஷ்துத் பிஹி அஸ்ரி என வாழ்க்கையை அதன் மூலமாக எனது பயணத்தை அதன் மூலமாக என்ன செய் அதாவது பலப்படுத்து அஸ்ரிக் ஹூ ஃபி அம்ரி எனது காரியத்திலே அவரை அவரை கூட்டு சேரமுடியேன் ஒரு செய்தி வருது தப்சீரில் அது வரலாற்று செய்தி ஆயிஷா அல்லா அவங்க வந்து ஒரு இடத்தால போயிட்டு கிராமப்புற வாசிகள் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க யார் சகோதரர்களில் மிகவும் சிறந்தவர் சகோதரர்களாக இருந்த உர ரத்த உறவுகள் இருந்த சகோதரர்களும் மிகவும் சிறந்தவர் யார் இப்போ ஒருத்தர் அவர் சொல்கிறார் மூசா அலே தான் நுபூவத்தில் தன் சகோதரனை பங்கு சேர்த்து கொண்டாரு நுபூவத்தில் அஸ்ரி குஹூஃபி அம்ரி நுபூவத்தில் தன் சகோதரனை என்ன பங்கு சேர்த்துக்கிட்டாரு சாதாரண கம்பெனி இருந்தாலும் சகோதரர்களை போட்டுற கூடாது க்ளோஸ் பண்ணுற பாட்டிகள் தான் என்ன அதிகம் சொந்தக்காரரை வச்சிங்கன்னா பெரிய பாதிப்பு எதிர்கொள்றியில் பாதிப்புனா என்ன தெரியுமா அவன் அதை ரெடி ரெடியே மற்றவனால மட்டும் பாதிப்பு வராதா வரும் இவனால பாதிப்பு அதிகம் பலமும் அதிகம் உறவினர்களை நீங்க வச்சிருந்தீங்கன்னா உறவினர்கள் ஒரு திருமணம் முடிச்சுட்டா இருவீங்களே பாதிப்பும் அதிகம் தான் பலமும் அதிகம் பலமும் என்னது பாதிப்பு என்ன செய்யும் பலம் இருக்கும் பலமு கேட்பே என்ன செய்யும் பாதிப்பு இருக்கும் ஆனால் இவன் என்ன அந்த வந்த பாதிப்பை மட்டும்தான் மனுஷன் என்ன செய்வான் யோசிப்பான் மூசாலிசன் சொன்ன உடனே என்ன ஹார் அகை என்ன சகோதரனே என்ன செய் எனக்கு கூட்டாக்கி விடுண்டு அப்போ சகோதரர்கள்லயே மிக சிறந்தவராக யார் இருக்கிறாரு மூசால இஸ்லாம் இருக்கிறார் என்று சொன்ன அந்த செய்தியை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம் இப்போ இதில் மூசால இஸ்லாம் இதே அம்சத்தை வந்து அதாவது ஒரு ஒரு இன்னொரு வார்த்தையில் சொல்றாரு இது குறாண்ட வரக்கூடிய இன்னொரு இடத்துல நீங்கள் பார்க்கலாம் எப்படி என்று சொன்னால் எப்படி சொல்றாருன்னு சொன்னால் அதாவது யா அல்லாஹ் எனக்கு வந்து அதாவது என் நாக்கிலிருந்து என்ன முடிச்சை அவிழ்த்து விடு எதற்காக வேண்டி என்று அவர் சொல்கிறார்னு சொன்னால் வலா என் தல லிசானி என்ற நாக்கு எனது நாவு அதாவது அசைவதில்லை அவர்களுக்கு ஏற்ப விளங்கப்படுத்துவதற்காக அது என்ன இல்லை அது அசைவதில்லை அதனால் அதை என்ன செஞ்சிரு எனக்கு லேசாக்கி விடு அப்படின்றது அப்போ அலி சதுரி அப்படின்றத இதோட சம்பந்தப்படுத்தி நீ யோசிப்பாருங்க யார் ஒரு மனிதனுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு ஏலாமல் போகுதோ அடுத்தவருக்கு விளங்கப்படுத்த இயலாம் போகுதோ மக்கள் இடத்துக்கு கொண்டு வரலாம் போகுதோ அவருடைய உள்ளம் என்ன செய்யும் நெருக்கடிக்கு உள்ளாகும் அவருடைய உள்ளம் வந்து நெருக்கடிக்கு உள்ளாக மாறும் என்ற வார்த்தையை விளங்கிக் கொள்வதற்காக என்ன நாவிலிருந்து இருந்து அந்த முடிச்சை என்ன செய்து விடு அவிழ்த்து விடு மூசாலை அதாவதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாரு விளங்கப்படுத்துறதுக்கு இவர் என்னை விட என்ன மிகவும் பொருத்தமானவர் மிகவும் பொருத்தமானவர் எனவே தவ்வா காலத்துக்கு பெரிய பேச்சாற்றல் இருந்தால் மட்டும்தான் அவர் தாயியா வரணும் மக்களுக்கு சொல்லணும்ன்றதல்ல ஹாரூன் அலை இஸ்லாம் அவர் என்னை விட மிக தெளிவாக பேசக்கூடிய சிறப்பான நபியார் யார் ஹாரூன் அலிஸ்லாத்த விட மூசா அலை இஸ்லாம் தான் பேச்சாற்றலை ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டா ஹாரூன் அலை தான் என்ன முன்னுக்க உள்ளவர் ஆனால் நபித்துவத்தில் சிறப்பானவர் யார் மூசா அலை தான் அது ஹாரூன் மூசா அலிஸ்லாமே சொல்கிறான் ஹூ அஃப்சாஹும் மின்னி இலிசானன் என்னை விட தெளிவாக என்ன செய்வார் அவர் பேசுவார் எனக்கு சில அறிஞர்கள் சொல்றி சாணி எனது நாவிலிருந்து இருந்து ஒரு முடிச்சை அவிழ்பாயாக என்றுதான் மூச அரசாரு கேட்டாரு அப்படின்னா முழுமையாக பேச்சாற்றில் ஹார் உணவு போல என்ன ஆக்கு என்ன செய்யல மூசாசங்கல் அவங்களுக்கு வழங்கப்படுத்துகிற அளவுக்கு எனக்கு வந்தால் போதும் நான் பெரிய புலவராக இருக்கிறோம் அவசியம் இல்லை மக்களை மயக்கி கவர்ச்சி ஆக்க வேண்டிய ஒரு புலவராக இருக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை அப்படின்றாங்க எனவே அன்புள்ள சகோதரர்களே அடுத்தவருக்கு சொல்கிறதுக்காக நமக்கு ஒரு பேச்சாற்றுறதுக்கு இருக்கணுமே தவிர நான் திறமையானவன்ன்றதுக்காக ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை முமரலாம்ட்டு ஒரு வாராரு வந்த உடனே மூணு விஷயத்தை பற்றி கேட்குறாரு அதில் உண்டு என்னென்னா மக்கள் எனக்கு நான் சம்பவம் சொல்லக்கூடியவேன் நிறைய சம்பவங்களை சொல்ல சொல்கிறாங்க சொல்லவான்னு கேட்குறாரு உமரல் அந்த உமர்லாம் சொல்கிறாங்க வெறுக்கிறான் உமரலாம் விரும்பினா செய்யுங்க செய்யாமல் இருந்தா நல்லது என்றாங்க நான் உங்களோட கருத்தை கேட்க தான் வந்திக்கிறேன் நீங்க சொல்லுங்க என்றாரு நான் அதை வெறுக்கிறேன் நாங்கள் என்ன காரணம்னா நீங்கள் நீங்க கதை சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா மக்களை விட நீங்க சிறந்தவருன்னு என்ன உங்களுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும் அவர்களை விட நான் உயர்ந்தவர்கள் என்ன உங்களுக்கு என்ன செய்யும் வர ஆரம்பிக்கும் நாளைக்கு அல்லாஹூத்தால அவர்களை விட நீ மிக கேவலமானவன் என்று என்ன செய்வா மறுமை நாள் ஆக்கி விடுவான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நான் பயப்படுறேன் கதை சொல்றதுடைய மக்களை திருத்துற நோக்கம் இருந்தால் இன்னொன்று என்னைக்கு புதுசு புதுசாக மக்களுக்கு கதைகளை சொல்லணும் அதன் மூலம் அவங்க ரசிக்கணும் என்ன என்ன செய்மென்றா எனவே பேச்சாற்றலின் பொழுது இந்த மைன் மனநிலை மக்களுக்கு விளங்கப்படுத்தணும் என்கின்ற இந்த அடிப்படையான இந்த தேவை மட்டும்தான் என்ன செய்யணும் இருக்க வேண்டும் அப்போ மூசா அலு இஸ்லாம் என்ன சொல்கிறாருன்றா அதாவது எனது அதாவது நான் எனது முழிச்சை அவிழ்த்துவிடு அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக செய்தியை புரிந்து கொள்வதற்காக என்று சொல்கிறத பார்க்குறோம் எனவே எதிர்கொள்வதற்கு அந்த உள்ளத்தை அல்லாஹூத்தாலா என்ன செய்கிறான் விரிவுபடுத்தக்கூடிய நிலமே பார்க்குறோம் இதே நிலைமை ரசூல் நாங்களுக்கு அல்லாஹாலா ஏற்படுத்துகிறோம் எப்படி ஏற்படுத்தினா அலம் நஷ்ரா ஹலக்கசோதரக் முது உள்ளத்தை நாம் உமக்காக விரிவுபடுத்தவில்லையானதுக்கு சொல்லப்படுற தஃசீரில் உண்டு தான் ரசூல்லாங்க நபித்துவம் அவருக்கு கிடைப்பதற்கு முன்னால் அவருடைய இதயம் என்ன செஞ்சது பிளக்கப்பட்டது இதயத்திலிருந்து ஒரு துண்டு என்ன செஞ்சது எடுக்கப்பட்டுச்சு ஹத் சைத்தானே மிங்க் இது ஷைத்தான் சைத்தானுடைய பங்கு உங்களில் உள்ள சைத்தானுடைய பங்குன்னு சொல்லப்பட்டுச்சு பின்னர் அந்த இடம் என்ன செஞ்சது தைக்கப்பட்டுச்சு அதனுடைய அடையாளம் அதில் என்ன செஞ்சது இருந்த இடத்தை பார்க்குறோம் இப்போ தைத்தல் தச்சா சதையில் அடையாளம் ஒன்று என்றது இயல்பாக எந்த காலத்திலையும் புரிஞ்சுக்கொள்ளலாம் ஜாகலிய காலத்திலையும் புரிஞ்சுக்கொள்ளலாம் அந்த அடிப்படையில் அது இருக்கும் அடுத்தது இதில் உள்ளத்துலேருந்து ஒரு பகுதி எடுக்கப்பட்டேன்னா இன்றைக்கு ஹார்ட்டை வந்து செல்லை வந்து பிரித்து உள்ளத்தில் என்ன இருக்கு அந்த ஹாட்டில் என்ன இருக்குன்றதெல்லாம் என்ன செஞ்சிட்டாங்க பார்த்துட்டாங்க ஆனால் விஞ்ஞானம் இன்றைக்கு வரைக்கும் சொல்லவே இல்லை கண்டுபிடிக்காத ஒரு அம்சம் என்ன மனிதனுடைய கேரக்டர் அஹ்லாக்கு வந்து எப்படி என்ன செய்கிறது எங்கிருந்து எந்த செல்லில் இருந்து வருது இன்னும் சொல்லலை மூளைக்குரிய வேலை என்னன்னு சொல்லிட்டா ஹார்ட்டுக்குரிய வேலை என்னன்னு என்ன செஞ்சுட்டா சொல்லிட்டா ஆனால் அஹ்லாக் எங்கிருந்து தோட்டம் பெறுதுன்னு சொல்லலை ஜீன் என்று சொல்கிற ஜீன் தான் எந்த செல்லில் அந்த ஜீன் இருக்குது அந்த ஜீனில் வந்து எந்த இடத்துல அந்த கேரக்டர் இருக்குது இல்லை அதை பிரித்து அதாவது ஹியூமன் ஜீனோ ப்ரொஜெக்ட்னு பெரிய ஒரு ஆய்வே செய்கிறான் இருபது வருஷமாவோ பத்து பதினஞ்சு வருஷமாக நடந்துட்டு இருக்குது அப்படி இருந்தும் கூட அதில் அங்கே அஹ்லாக் என்ன எங்கிருந்து மனிதனுக்கு அஹ்லாக் என்ன செய்கிறது ஏற்படுகிறேன்னு தெரியாது அல்லாஹ் ஆலம் நமது புரிதல் நான் என்ன நினைக்கிறேன் அப்படி புரிதல் என்றால் மனிதன் வந்து பெருக்கி பார்க்கக்கூடிய இடத்துல மைக்ரோஸ்கோப் என்ற ஒரு பகுதியில் எல்லை அடைஞ்சிட்டா நம்ம சொல்ல முடியாது இன்னும் இன்னும் அப்பப்போ புதுசு புதுசாக என்ன செய்கிறான் கண்டுபிடிச்சி தான் ஐக்கிறான் அதாவது வானவியலாக இருந்தாலும் தூர இலக்கில் பார்க்கறதுக்கான கருவிகளை இன்னும் கண்டுபிடிச்சிக்கிறது தான் ஐக்கிறான் காட்டப்பட்ட அந்த பகுதி இப்போ மனிதன் அட்டை பூச்சி வடிவில் கருப்பு பயில வைக்கிறேன்னு சொல்கிறோம் அது பார்க்கலாது கண்ணுக்கு அது மைக்ரோஸ்கோப்பால் தான் அதை என்ன செய்யலாம் பார்க்கலாம் இதே போன்ற ஒரு பகுதி ரசூலாங்கட உள்ளத்திலிருந்து என்ன செய்துக்கலாம் நீக்கப்பட்டிருக்கலாம் அது இன்று வரைக்கும் என்ன ஒரு கண்டுபிடிக்கப்படாத ஒரு இடத்துல விஞ்ஞானம் என்ன செய்யலாம் இருக்கலாம் நீக்கப்பட்ட அந்த பகுதி என்றது அதை ஒரு சின்ன ஒரு பகுதி நீக்கப்பட்டது சைத்தானுடைய பங்கு அப்படின்னா அது கேரக்டர் தானே சைத்தானுடைய பங்கு என்ன அதை கேரக்டர் அந்த பகுதி ரசூலாங்களுக்கு பாதிப்படையாத முறையில் என்ன செஞ்சுக்கிது அது நீக்கப்பட்டிருக்கு இன்று வரைக்கும் அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கான உபகரணங்கள் இல்லாத ஒரு நிலையில் நம்ம என்ன செய்யலாம் இருக்கலாம் இடத்தை புரிஞ்சுக்கணும் எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலையை ரசூல் சல்லா சில மற்றவர்களோடு எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக இது நடக்குது போவதற்கு இதே மாதிரியான ஒரு ஒரு என்ன என்னது சத்திர சிகிச்சை என்று சொல்லுவோமே அந்த மாதிரி வந்து பிளந்து ஒரு ஏற்பாடு செய்யப்படுது காரணம் என்ன பயணிக்க போறாங்க மேலுக்கு பயணிக்க போறாங்க அதுக்கேற்ற மாதிரி அந்த உள்ளம் என்ன செஞ்சது தயார்படுத்தப்பட்ட ஒரு நிலையை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எனவே இதெல்லாம் உள்ளம் எதிர்கொள்வதற்கு தயார்படுத்தல் என்கின்ற பகுதியில் இது வருகிறது இந்த ரப்பிஸ்ரஹலி சதுரி என்ற துவாவை பொறுத்த வரைக்கும் மூனையும் சொல்லும் எதிர்கொள்வதையும் சொல்லும் ஏற்றுக்கொள்வதையும் சொல்லும் பண்பாட்டுடைய விஷயங்களை அதாவது பக்குவப்படுத்துறதையும் சொல்லும் ஆனால் எதுக்கு வந்திருக்கிறது அது என்று சொன்னால் எதிர்கொள்வதற்கு தான் அந்த துவா எதுக்காக சொல்லப்பட்டுச்சேன்னா எதிர்கொள்ளக்கூடிய இடம் ரப்பிஸ்ரஹலி சதுரி யாரெல்லாம் இந்த பிரச்சனைகள் பிரச்சனைகளாக்கலாம் எதா இருக்கலாம் நம்ம எதிர்கொள்வதற்குரிய அந்த உள்ளத்தை எனக்கு என்ன செய் விசாலப்படுத்து என்று அவர் பிரார்த்திச்ச அந்த செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே ரசூல்லாயி சல்லாஹூ அலி வசல்லம் அவர்கள் அதாவது அடிக்கடி கேட்ட துவாக்கல்ல உண்டுதான் ஹைபரின் பொழுது அல்லாஹூபின் யாவது பிக்க மின் அல் ஹம்மி அல் ஹசன்